கடந்த நாட்களில் ஒரு மரண வீட்டுக்கு போயிருந்தோம். மரணம்னு கேள்விப்பட்ட உடனே நானும் இன்னொரு சாரும் போயிட்டோம். போய் நாங்கள் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு, கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க, கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே செத்தவங்க பிழைச்சிட்டாங்க. செத்தவங்க பிழைச்சி அவங்க கணவனை வர சொல்லி பார்த்து அவங்க அந்த பாவ மன்னிப்பு, நான் ஏதாவது உங்கள் மேலே தப்பு செஞ்சிருந்தேன்னா மன்னிச்சிருங்க, உங்கள் மேலே என் மேலே என் மேலே ஏதாவது உங்களுக்கு கசப்பு இருந்தாலும் நீங்கள் மன்னிச்சுக்கோங்க, நான் உங்கள் மேலே எந்த கசப்பையும் வச்சுக்கல அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சமரசம் ஆயிருக்கிறாங்க. யோசித்து பாருங்க. நாங்கள் அப்புறம் யோசித்தோம், எவ்வளோ ஒரு அற்புதம். அவர் சொல்கிறாரு எங்களை பார்த்துட்டு, ஃபாதர் நீங்கள் வந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கோம், நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம், ஃபோன் கால் வருது, இந்த மாதிரி உயிரோட வந்துட்டாங்க, உயிரா உயிர் வருது, பேசுகிறாங்க அப்படின்ட்டு. எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டலில் டாக்டர் டிக்ளேர் பண்ணவங்க இறந்துட்டாங்கன்னு டிக்ளேர் பண்ணவங்க. எனக்கு பிரியமானவர்களே, அவங்க சொன்னாங்க, ஃபாதர் நீங்கள் ப்ரேயர் பண்ணீங்கன்னா கடவுள் கேட்பாரு. பாருங்க, வார்த்தைக்கு எவ்வளோ அதிகாரம் இருக்குது பாருங்க.